மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of five and ten, அதாவது அஞ்சு மற்றும் பத்துக்கு அதிபன். பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பத்தாம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாருங்க இப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்ந்து எந்த பிரச்சனைகளை கொடுத்தாலும் ரொம்ப டீப் சீட்டடா கொடுப்பான். அப்ப அதுல இருந்து மீண்டு வர்றதுக்குள்ள நம்மளுக்கு இன்னொரு அடி கொடுப்பான். அப்ப நம்மளுக்கு சட்டு சட்டுன்னு கொடுக்குற மாதிரி தோணும். கஷ்டத்தையும் அவன் நிதானமா தான் கொடுப்பான், சந்தோஷத்தையும் நிதானமா தான் கொடுப்பான். ஆனா கண்டிப்பா கொடுப்பான். அவன் கொடுக்கறது ஸ்திரமான சந்தோஷமா இருக்கும், கவலையே பட வேண்டாம். நம்ம இழந்தது இழந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்த காலத்துல அடடா இழந்தது நல்லதுதான்ப்பா, இப்படி ஒரு அதை இழக்கல்னா இப்படி ஒரு சூப்பரான விஷயம் நம்ம லைஃப்ல நடந்திருக்குமா, இப்படி ஒரு ஏஞ்சல் நம்ம லைஃப்ல வந்திருப்பாளா அப்படின்ற மாதிரி நிறைய மகர சுய ஜாதகத்துல அஷ்டமாதிபதியினோட தசை நடக்குது, பன்னெண்டாம் பாவத்து அதிபதியினோட தசை நடக்குது. அப்படி அந்த பன்னெண்டாம் பாவத்து அதிபதி அவனே வந்து நல்ல பாவத்தில் இல்லை, அவனே கெட்டு போயிருக்கா, அதுக்கும் மேல அவனுக்கு பாப்பரோட பார்வையெல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஒண்ணுமே நடக்காம போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? எல்லாருக்கும் கிடையாது. அவங்களோட சுய ஜாதகம் ஃபிஃப்டி பர்சன்ட், கோச்சார பலன் ஃபிஃப்டி பர்சன்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க, இப்போ மகரம் நாங்கள் என்னங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாருங்க, சமீப காலமா நிறைய பேர் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரனோட தனித்துவம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து பாருங்க, சுக்கிரன் அப்படின்னாலே நம்ம அழகு, வசீகரம், நம்மளை வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ரொம்ப அட்ராக்டிவாக மெயின்டைன் பண்ணுறது, இயற்கையாகவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறது. சுக்கிரன் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களோட கண்கள் பார்க்கணும், ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்கள் மட்டும் இல்லை, ஒரு பெண்கள் அப்படி இருந்தால் ஒரு நல்ல பெண்மைத்துவம் அப்படின்றது, ஆண்கள் அப்படின்னு இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு மென்மையான குணாதிசயங்கள் அப்படின்றது, ஒரு வசீகரமான தோற்றம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் காரகத்துவம். அதுக்கும் மேல குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் அப்படின்றது வீட்டுல நிறைஞ்சு இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், நல்ல உறவுகள் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும். இப்படி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் யாரு சூப்பர் டூப்பராக நம்ம சுய ஜாதகத்துல இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பெயர்ச்சி வந்து பாருங்க இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏறக்குறைய மதியானம், அதாவது பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி ஆறுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலேயே வந்து பாத்தீங்கன்னா சஞ்சாரம் செஞ்சு நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் கொடுக்க போறாரு. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே இருக்க போறார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நிறைய நற்பலன்களை கொடுக்க போறார். ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of five and ten, அதாவது அஞ்சு மற்றும் பத்துக்கு அதிபன். பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பத்தாம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் வந்து பாருங்க இப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் வந்து உட்கார்றது அப்படின்றது நல்லதா கெட்டதா அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. நிறைய நற்பலன்கள் அப்படின்றது வந்துடும். மகரம் நாங்கெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டுட்டோங்க, இனி இவன் என்ன சுக்கிரன் என்ன சனி என்ன எவன் வந்தாலும் நாங்கள் ஒரு கை பார்ப்போம் அப்படி ஒரு மைண்ட் செட்டு தான் இருக்கு மகரத்துக்கு. ஆனால் பியாண்ட் that சனியே வந்து உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறாரு. உங்க எல்லாருக்கும் தெரியும் எங்கெங்க நல்லது செய்ய போறாரு நல்லது செய்ய போறாருன்னு ஒவ்வொரு ஜோதிடர்களா வந்து சொல்றீங்க. நீங்க வந்து நாட்களை மட்டும் மாத்துறீங்க, தேதிகளை மட்டும் மாத்துறீங்க, பலன் நல்லது நல்லதுன்னு சொல்றீங்க, ஒரு நல்லதும் நடக்கல அப்படின்னா பொதுவாகவே வந்து பாருங்க உங்களோட ராசி அதிபனே சனி பகவான் தான். சனினாலே நிதானமாக தான் பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட், ஸ்லோ மூவிங் பிளானட். அவன் நிதானமாக தான் பலனை கொடுப்பான். கெடுபலன்கள் சட்டு சட்டு சட்டுன்னு கொடுத்துருவான். அது சட்டு சட்டுன்னு கொடுக்கறது இல்லைங்க, அதுவும் நிதானமாக தான் கொடுக்கும். ஒரு அடிப்படும், அந்த அடியிலேருந்து மீண்டு வர்றதுக்குள்ளே இன்னொரு அடிபட்டுரும். அந்த அடி அடியிலேருந்து மீண்டு வர்றதுக்கே நம்மளுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஏன்னா சனியினோட அடி ஆழமான அடி அப்படின்னு சொல்லலாம். எல்லா விதத்துலையும் எந்த பிரச்சனைகளை கொடுத்தாலும் ரொம்ப டீப் சீட்டடாக கொடுப்பான். அப்போ அதுலேருந்து மீண்டு வர்றதுக்குள்ளே நம்மளுக்கு இன்னொரு அடி கொடுப்பான். அப்போ நம்மளுக்கு சட்டு சட்டுன்னு கொடுக்குற மாதிரி தோணும். கஷ்டத்தையும் அவன் நிதானமாக தான் கொடுப்பான், சந்தோஷத்தையும் நிதானமாக தான் கொடுப்பான். ஆனால் கண்டிப்பாக கொடுப்பான். அவன் கொடுக்கறது ஸ்திரமான சந்தோஷமா இருக்கும், கவலையே பட வேண்டாம். பொதுவாக சுய ஜாதகத்துல சனி ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்காங்க, அவனோட தசை வருது அப்படின் போது அப்போ சொத்து பத்து வாங்குறான்னா அது ஸ்திரமான சொத்துக்களா இருக்கும். சனி ஒருத்தன் சுய ஜாதகத்துல நல்லா இருக்கான் அப்படின்னா அவன் வாங்கக்கூடிய சொத்துக்கள் அவன் அனுபவிப்பான். அவங்க ஃபேமிலியில அடுத்தடுத்து வம்சத்துக்கு கொஞ்சம் லைட்டா சனி ஆவரேஜா இருந்தா கூட போதும், பரம்பரை பரம்பரையா அந்த சொத்துக்களை அனுபவிப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப பரம்பரை பரம்பரையா கோட்டீஸ்வரங்களா இருக்கும். உங்களோட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது சனி சூப்பர் டூப்பரா இருப்பான். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். அப்ப சனி கொடுக்கக்கூடிய அத்துணையும் ஸ்திரமானதா இருக்கும். அப்ப உங்களுக்கு சனியே ஆல்ரெடி நிறைய நல்லது செய்ய போறான். சனி செய்யக்கூடிய நல்லதுக்கு எதுவும் ஈடாகாது. இப்ப சுக்கிரன் என்ன பண்ண போறான்? சுக்கிரனும் நல்லது செய்ய போறான். என்னென்ன விதத்துல நல்லது செய்ய போறான்? மகர ராசி அன்பர்கள் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால பூர்வீக சொத்து பத்தி ஏதாவது இருக்கு, ரொம்ப நாளா பிரச்சனை இருக்கு, ஏழு வருஷமா அந்த சொத்து கிடைக்கிறதுல எனக்கு பிரச்சனை இருக்கு, இருபது வருஷமா அந்த சொத்து கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கு. நிறைய பேருக்கு கைக்கு வருங்க. கோர்ட்டு கேஸ் அலைஞ்சிருந்தது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்றது வரும், ஒரு ஹாப்பினஸ் அப்படின்றது வரும். இது வரைக்கும் நாங்கள் சொத்தை பத்தியே பேசலைங்க, சொத்து வந்து பிரிச்சு எங்க அம்மா அப்பா கொடுக்க போறாங்களானே தெரியல, உங்க பேர்ல ஒரு சொத்து அப்படின்றது வரும். நீங்க வந்து பாருங்க புதுசா சொத்து பத்து வீடு வாசல் தோப்பு துறவு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. அதுக்கும் மேல வந்து பாருங்க குழந்தைங்க ரீதியா இருந்து வந்த பல பஞ்சாயத்துக்கள் பல பல பஞ்சாயத்துக்கள் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்டெலி முழுசும் சார்ட் அவுட் ஆகி ஜீரோ ஆயிடாது, நல்லிஃபை ஆயிடாது. பட் பியாண்ட் that அதுல ஒரு பெரிய பெட்டர்மெண்ட், ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட், மனதளவுல பிள்ளைங்க ரீதியா ஒரு மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாப்பினஸ் இருக்கு, ஒரு சந்தோஷம் இருக்கு, ஒரு நிம்மதி இருக்கு இப்படின்றது கிடைச்சிடும். ஓகேங்களா? அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, லவ் ரிலேஷன்ஷிப் இது எல்லாத்துலயும் வந்து பாருங்க புதுசா நிறைய மகர ராசி லவ் பண்ணுவாங்க, நிறைய பேருக்கு லவ்வர் கிடைக்கும். ஆல்ரெடி லவ்வர் இருந்துச்சுங்க, அது வந்து பாருங்க பிரேக்கப் ஆயிடுச்சு, அதுவே திருப்பி வந்து நம்ம கூட சேர்றதுக்கான பிராப்தமும் உண்டு. இல்லைன்னா அதை விட பெட்டரா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நேத்து நீ வந்து உன்னதான் தேவதைன்னு நினைச்ச, இப்ப நீ தேவதையா தெரியல எனக்கு, நீ பேயா தெரியற, உண்மையாவே தேவதையை நான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்றான் கதையா உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஆஹ் நம்ம இழந்தது இழந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்த காலத்துல அடடா இழந்தது நல்லதுதான்ப்பா, இப்படி ஒரு அதை இழக்கல்னா இப்படி ஒரு சூப்பரான விஷயம் நம்ம லைஃப்ல நடந்திருக்குமா, இப்படி ஒரு ஏஞ்சல் நம்ம லைஃப்ல வந்திருப்பாளா அப்படின்ற மாதிரி நிறைய மகரத்துக்கு வருங்க. இது எல்லாமே மகரத்துக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆக ஆன் the whole மகரத்துக்கு என்ன ஃபர்ஸ்ட் விஷயம், சந்தோஷம், நிம்மதி, குதூகலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்வாக்கு, செல்வாக்கு, வசதி, வாய்ப்பு, சொத்து வாங்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பூர்வீக சொத்து வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி, கோர்ட்டு கேஸுன்னா நடந்துட்டு இருக்கீங்க ஏதோ ஒரு பஞ்சாயத்துக்கு அப்படின்னா அந்த பஞ்சாயத்து முறியடிக்கக்கூடிய காலகட்டம் எல்லாமே இந்த ஒரு மாசத்துல நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமா ஒவ்வொன்றும் நடக்கும். எனக்கே இது எல்லாமே இருக்குங்க, நான் மகரம், எனக்கு இது எல்லாமே நடந்துருமா அப்படின்னா இதுல பெரும்பாலும் ஒரு நாலு விஷயம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பத்து பிரச்சனை இருக்குன்னா ஒரு சிலருக்கு நாலு வந்து பூர்த்தி ஆகலாம், ஒரு சிலருக்கு அஞ்சு பூர்த்தி ஆகலாம், ஒரு சிலருக்கு ரெண்டு பூர்த்தி ஆகலாம், ஒரு சிலருக்கு ஒண்ணுமே ஆகாம இருக்கலாம். அந்த ஒண்ணுமே ஆகாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சுய ஜாதகம். சுய ஜாதகத்துல அஷ்டமாதிபதியினோட தசை நடக்குது, பன்னெண்டாம் பாவத்து அதிபதியினோட தசை நடக்குது. அப்படி அந்த பன்னெண்டாம் பாவத்து அதிபதி அவனே வந்து நல்ல பாவத்தில் இல்லை, அவனே கெட்டு போயிருக்கா, அதுக்கும் மேல அவனுக்கு பாப்பரோட பார்வையெல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஒண்ணுமே நடக்காம போறதுக்கும் வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? எல்லாருக்கும் கிடையாது. அவங்களோட சுய ஜாதகம் ஃபிஃப்டி பர்சன்ட், கோச்சார பலன் ஃபிஃப்டி பர்சன்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்க. இப்போ மகரம் நாங்கள் என்னங்க பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, பொதுவாகவே மகரம் எப்பயுமே நீங்க சனி பகவானை பாராயணம் பண்றது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. என்ன நம்ம பாராயணம் பண்ணா ரொம்ப சிம்பிள்ங்க. சனி சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கு, அதை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணலாம். முடியும்னா தினம்தோறும் கூட பாராயணம் பண்ணலாம், அதீத நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். சரி, இப்போ இந்த ஒரு மாசம் பர்டிகுலராக நாங்கள் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, மகர ராசி நீங்க ஜென்னா இருந்தாலும் சரி, லேடியா இருந்தாலும் சரி, உங்க தாய் இருக்காங்க பார்த்தீங்களா, தாய்க்கு சேவை அப்படின்றது செய்யுங்க. எங்கெங்க எனக்கும் எங்க அம்மாக்கும் பார்த்தாலே ஆவறது இல்லைங்க. நானும் எங்க அம்மாவும் டாம் அண்ட் ஜெரி மாதிரி. ஆஹ் அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் சுத்தமாக ஒத்தே வரலை அப்படின்னா கூட பெத்த தாய் இல்லையா, அந்த பெத்த தாய் கெட்டவங்களாவே இருந்தா கூட அவங்களுக்கு நம்ம வந்து சேவை பண்றோம், அவங்க மனசை குளிர்விக்கிறோம் அப்படின்னும் போது நம்மளுக்கு நிறைய நல்லது நடக்குங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களோட ராசியாதிபனே சனி பகவான் தான். சனிக்கு தாயை நிந்திக்கிறவங்கள சுத்தமா பிடிக்காது, அம்மா சொல் பேச்சு கேட்காதவங்கள சுத்தமா பிடிக்காது, அம்மாவை வறுத்து எடுக்கிறவங்கள அவன் வறுத்து எடுப்பான். புரியுதுங்களா? எல்லாரும் யாருக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ சனி பகவானுக்கு மட்டும் பயங்கரமா பயப்படுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவன் அந்த அளவுக்கு பலன்களை வந்து பயங்கரமா கொடுப்பான். நம்ம தப்பு செஞ்சாலும் அதுக்கான பலன்களை கொடுத்துருவான், நம்ம நல்லது செஞ்சாலும் அதுக்கான பலன்களை கொடுப்பான். அப்ப நம்மளுக்கு நல்ல அம்மாவோ கெட்ட அம்மாவோ, கெட்ட அம்மா கூட இருக்காங்களாங்க அப்படின்னு இருக்கிறாங்க. ஒரு சில ஜாதகம் நாங்கள் பார்க்க தானே செய்யறோம்.
கெட்ட அம்மான்னு சொல்கிறத விட எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க தான், ஆனால் எனக்கு எங்கள் அம்மா பெருசாக நல்லவங்க கிடையாது, அந்த வார்த்தையை சொல்லிக்கலாம். ஏன்னா தாயினும் சிறந்தது அப்படின்னு யாரையுமே நம்ம சொல்றது இல்லை, பரமேஸ்வரனை தவிர. அப்ப தாயினும் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு ஈசனை மட்டும்தான் கும்பிடுவாங்க, வேற யாரையுமே தாயோட கம்பேரே பண்றதில்ல. அந்த விதத்துல தாய்க்கு ஈடு என இந்த உலகத்திலேயே இல்லை. இருந்தாலும் ஒரு சில ஜாதகங்கள் அவங்களோட சுய ஜாதகம் எங்க அம்மா எனக்கு பெருசா வந்து சப்போர்ட்டிவா இல்லைங்க, எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க தான், ஆனா எனக்கு நல்லவங்க இல்லை, அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரிப்பட்ட பர்சனாலிட்டிஸும் உங்க அம்மா மனம் குளிர்ற மாதிரி, உங்க அம்மா உங்க முன்னாடி காமிச்சிக்கிறாங்களோ இல்லையோ, நான் எங்க அம்மா கிட்ட பேசியே அஞ்சு வருஷம் ஆகுதுங்க, ஏன்னா எனக்கும் எங்க அம்மாக்கும் பெருசா ஒத்து வரல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, போங்க போய் பாருங்க. சும்மா போகும்போது ஒரு ஒரு பழம் வாங்கிட்டு போங்க, ஒரு புடவை வாங்கிட்டு போங்க, உங்க முன்னாடி அவங்க சந்தோஷப்படல அப்படின்னாலும் பின்னாடி சந்தோஷப்படுவாங்க. இது ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கிரனை பிரீத்தி பண்றதுக்கும், பொதுவாகவே உங்களோட ராசி அதிபனை பிரீத்தி பண்றதுக்கும் தாயை பிரீத்தி பண்ணணும், சிவனை வழிபாடு பண்ணணும், சனீஸ்வரனையே சுயம் வழிபாடு பண்ணணும். வாழ்க்கையில ஒவ்வொரு மகரமும் மேன்மையை நோக்கி வருவாங்க சனீஸ்வரனை வழிபாடு பண்ணும்போது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் நம்ம வந்து பார்த்தோம். இப்ப இதை பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க இல்லைங்க, நாங்க லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இப்ப ஏகப்பட்ட பயிற்சிகள் நடந்திருக்குங்க, அதனால நாங்க வந்து ஜாதகமே பார்க்கல, இப்ப பார்க்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், வாழ்க்கையில ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்டா இந்த காலகட்டம் எங்களுக்கு அமையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.